எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே இந்த நாளிலும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருந்து தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகள் தேவனை தேடுகிற ஒரு காலம், தேவனுக்காக ஊழியம் செய்கிற ஒரு காலம். கர்த்தருடைய காரியத்துக்காக உங்கள் கைகளை திடப்படுத்தி நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமும் கர்த்தருக்காக எழும்பட்டும். நாங்கள் பார்க்கிறோம், தேவனை சேவிக்கிறதுனால பலனை தேவன் நமக்கு கொடுப்பார். நீங்கள் எதை செய்தாலும் மனுஷனுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். ஒரு வேளையிலே நம்ம செய்கிறதை மனிதன் காணாமல் இருக்கலாம், மனிதர்கள் கண்டும் காணாதவர்கள் போல இருக்கலாம், நமக்கு பாராட்டுகள் கொடுக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் நாம் கர்த்தருக்கு செய்கிற காரியம் கர்த்தர் ஒரு நாளும் அதை மறந்து போகிறவர் அல்ல. கர்த்தரை நாங்கள் உற்சாக மனதோடு சேவிக்க பழகி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய காரியத்தில் உண்மை உள்ளவர்களாய் இருந்து நாம் சேவை செய்ய புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கென்று சொல்லி மனப்பூர்வமாய் நாம் கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். கர்த்தர் அவனவனுடைய கிரியைக்கு தக்க பலனை கர்த்தர் அவனவனுக்கு ஏற்ற நேரத்தில் கொடுப்பார். கொஞ்சமாய் விதைக்கிறவர் திரளாய் அறுக்க முடியாது. ஆகவே நாம் எதை விதைக்கிறோமோ அதற்குரிய அறுவடையை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். ஆகவே நான் நாம் கர்த்தரை சேவிக்கிறதுனால, கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறதுனால அதுக்குரிய பலனை கர்த்தர் தருவார். அவனுடைய பிரயாசத்தின் பலனை அவன் காண்பான். சில வேளைகளில நாம் இரவு முழுவதும் பிரயாசப்படலாம், அதுக்குரிய பலன். பகல் முழுவதும் பிரயாசப்படுகிறதுக்கு இன்னொரு பலன். அதிகாலையில நாம் கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒரு பலன். இரவு நேரங்களில் கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒரு பலன். உபவாசித்து ஜெபிப்பதற்கு ஒரு பலன். சுவிசேஷத்தை கொண்டு செல்வதற்குரிய பலன் கர்த்தர் அதை நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நம்ம வேதத்தில் ஒரு பகுதியை வாசிக்கிறோம். ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் அங்கே பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை ஆசாபின் நாட்களிலே வருகிறது. அங்கே உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடங்கொள்ளுங்கள், உங்கள் கிரியைக்கு தக்க பலன் உங்களுக்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடப்படுத்துங்கள். நீங்க சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அங்கே நீங்கள் கர்த்தருக்கு கிரிய கர்த்தருக்காக நீங்கள் எழும்புங்கள். உங்கள் கைகளை நெகிழ விடாம், தளர்ந்து போக வேண்டாம். ஏற்ற காலத்தில் நீங்கள் அரைப்பீர்கள் என்றால் உங்கள் கிரியைக்கு தக்க பலன் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். ஆசாப்பின் நாட்களுக்கு முன்னாக மெய் தேவனை ஜனங்கள் தேடவில்லை. அவர்கள் பாகால்களை சேவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நாட்களில் ஆசாரியன் அந்த நாட்களில் இருந்ததில்லை. அதாவது உண்மையான ஆசாரியர்கள், அர்ப்பணிப்பான ஆசாரியர்கள் இருந்தவை இருந்ததில்லை. ஒருவேளை கடமைக்கு ஊழியம் செய்திருப்பார்கள்.
பணத்துக்கு ஊழியம் செய்திருப்பார்கள், பேருக்கு புகழுக்கு ஊழியம் செய்திருப்பார்கள். வேதம் அந்த நாட்களில் இருந்தது இல்லை என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். ரெண்டு நாளும் பதினைந்து மூணிலே வாசிக்கிறோம். இஸ்ரவேலில் அநேக நாளாய் மெய்தேவன் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியன் இருந்ததில்லை, வேதமும் இருந்ததில்லை. அந்த நாட்களிலே தான் தேவனுடைய ஊழியனாய் இல்லாட்டால் தீர்க்கதரிசியாக எழும்பி ஆசாப்பை பார்த்து சொல்லுகிறான், உங்கள் கைகளை நீங்கள் நெகிழ விடாமல் திடங்கொள்ளுங்கள், நீங்கள் கர்த்தரை சேவியுங்கள், கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுங்கள். ஆசாரியர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை உண்மையாய் செய்யுங்கள், அதுக்குரிய பலனை உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் தேவன் தருவார். தேவனுடைய ஜனத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்கு உங்கள் கைகளை நெகிழ விடாமல் சோர்ந்து போகாமல் நீங்கள் கர்த்தருக்கு உடைய ராஜ்யத்தின் வேலைகளை நிறைவேற்றுங்கள், அதற்குரிய பலனை தருவார். ஹல்லேலூயா. இந்த நாட்களில தேசம் பாழாய் போய் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். தேசத்துல மெய் தேவனை ஜனங்கள் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஜனங்கள் தங்களுடைய மன இச்சைகளின்படி மன போக்கில போய்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு பாவத்தை இன்றைக்கு ஜனங்கள் அங்கே பரவசமாய் நினைத்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். தேசம் இன்றைக்கு ஒரு அந்தகார நிலைமையை நோக்கி போய்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். தேவனுடைய திருச்சபையே, நானும் நீங்களும் தேவனுக்காக எழும்புவோம், தேவ ராஜ்யத்தின் காரியத்துக்காக எழும்புவோம். தேவன் அதற்கான பலனை உங்களுக்கு தருவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, தேசத்துல மெய் தேவனும் இல்லை ஆண்டவரே, வேதாகம் வேதமும் இல்லை ஆண்டவரே, ஜனங்கள் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறதை நாங்க பார்க்கிறோம். இந்த காலத்துல தேவனுடைய பிள்ளைகள் திடங்கொண்டு எழும்பட்டும், தேவ ராஜ்யத்துக்கண்டு எழும்பட்டும், தேவனை தேடுகிறவர்கள் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறவர்கள் எழும்பட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் அவர் கிரியைக்கு தக்க பலனை அனுபவிக்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வீராய். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை எழுப்பி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, திடங்கொண்டு எழும்புங்கள். உங்கள் கிரியைக்கு தக்க பலனை கர்த்தர் சீக்கிரமாய் தருவார். ஆமென், ஆமென்.